இருந்தது. இன்னொரு இன்சிடெண்ட்டும் ஒன்று சொன்னார். ஆட்டோ சங்கர் கேஸ் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டை வாட்சன் வந்து ஷெர்லக் ஹோம் வாட்சன் மாதிரி கூப்பிட்டாரா இல்லைன்னா நிஜமாவே அவர் பேர் வாட்சனான்னு எனக்கு இப்போ கூட தெரியல. அந்த வாட்சன் வந்து ஒன்று கண்டுபிடிச்சாருன்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார். ஆட்டோ சங்கர் என்ன பண்ணால், பாடிஸ் எல்லாம் செத்துப்போன டெட் பாடிஸ் எல்லாம் வந்து ரூமில் போட்டு எரிச்சான் இல்லையா, ஒரே ரூமில் போட்டு எரிச்சு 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 நிறைய பாடிஸ் எரித்து அந்த ரூமோட செவுரு ஃபுல்லாக கருப்பாக இருந்திருக்கும் அந்த கறியே. ஸோ ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி புதுசாக பெயிண்ட் அடித்து அந்த ரூமை வந்து பக்காவாக பண்ணிட்டாங்க, எதுவுமே தடயமே இல்லாத மாதிரி. ஸோ வாட்சன் என்ன பண்ணார், அந்த காலத்து பில்டிங் தானே அது, ஒரு அந்த காலத்து இதில் வந்துட்டு ஒரு உடன் சுவிட்ச் போர்டு இருந்தது. அந்த சுவிட்ச் போர்டை கழட்ட சொல்லி அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த கறி படிஞ்சிருந்தது, அதை அவங்க பெயிண்ட் பண்ணல. ஸோ எத்தனை பெரிய நீ அறிவாளியாக இருந்தாலும் கொலையாளி வந்து ஒரு எப்போவுமே ஒரு தடயத்தை விட்டுட்டு போவான் அவனை அறியாமன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். அந்த வாட்சன் வந்து அந்த கறியை எடுத்து ஃபோரன்சிக் டெஸ்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லி.